ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 9. நாயதேர் ஆசிரமக பிராயோ தர்மஹேதுர் மகாத்மனக சாந்தஸ்ய சமசித்தஸ்ய பிப்ருயாத் உத வா த்யஜேத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந இல்லை, எதே சந்நியாசியின் ஆசிரம தண்டமும் கமண்டலமும் கூடிய அடையாள உடையை, பிராய கிட்டத்தட்ட எப்போதுமே, தர்மஹேத்து ஆன்மீக முன்னேற்றத்தின் காரணம், மகாத்மன உண்மையாகவே உயர்ந்தவனும் மேன்மையானவனுமான, சாந்தஸ்ய அமைதியானவனும், சமச்சித்தஸ்ய சமத்துவ நிலையை அடைந்தவனும், பிப்ருயாத் இத்தகைய அடையாளங்களை ஒருவன் ஏற்றுக்கொள்ளலாம், உத நிச்சயம், வா அல்லது, தியஜேத் விட்டுவிடலாம். டிரான்ஸ்லேஷன். உண்மையாகவே ஆன்மீக உணர்வில் முன்னேறியுள்ள அமைதியும் சமநிலையும் உள்ள ஒரு சந்நியாசி திரிதண்டம் கமண்டலம் போன்ற ஒரு சந்நியாசியின் சின்னங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. தேவைக்கேற்ப சில சமயங்களில் அந்த அடையாள சின்னங்களை அவன் ஏற்றுக்கொள்ளலாம். சில சமயங்களில் அந்த சந்நியாசி அவற்றை விலக்கியும் விடலாம். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். துறவு வாழ்வில் 4 நிலைகள் உள்ளன. அவை 1 குடீச்சக, 2 பகூதக, 3 பரிவ்ராஜகாச்சாரிய மற்றும் 4 பரமஹம்ச எனப்படுகின்றன. ஸ்ரீமத் பாகவதம் இங்கு சந்நியாசிகளுக்கு இடையிலுள்ள பரமஹம்சர்களை பற்றி பேசுகிறது. மாயாவாதிகளான அருவவாத சந்நியாசிகளால் பரமஹம்ச நிலையை அடைய முடியாது. பூரண உண்மையை பற்றிய அவர்களுடைய முழுமையற்ற கருத்தே இதற்கு காரணம். பிரம்மேதி பரமாத்மேதி பகவான் இதி சப்தியதே. பூரண உண்மை 3 நிலைகளில் உணரப்படுகிறது. அவற்றுள் பகவான் நிலை, அதாவது பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரை உணரும் நிலை பரமஹம்சர்களுக்கு உரியதாகும். உண்மையில் இந்த ஸ்ரீமத் பாகவதமே பரமஹம்சர்களுக்கு உரியதுதான்.
பரமோ நிர்மத்சரணாம் சதாம். ஒருவன் பரமஹம்ச நிலையில் இருந்தாலொழிய அவன் ஸ்ரீமத் பாகவதத்தை புரிந்து கொள்ள முடியாது. வைஷ்ணவர்களான பரமஹம்சர்களுக்கு அல்லது சந்நியாசிகளுக்கு பிரச்சாரம் செய்வதே முதல் கடமையாகும். இதற்காக இத்தகைய சந்நியாசிகள் தண்டம், கமண்டலம் போன்ற சந்நியாச சின்னங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடும் அல்லது சில சமயங்களில் அவற்றை விட்டுவிடவும் கூடும். பொதுவாக வைஷ்ணவ சந்நியாசிகள் பரமஹம்சர்களாக இருப்பதால் அவர்கள் தானாகவே பாபாஜிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். இதனால் கமண்டலத்தையோ அல்லது தண்டத்தையோ அவர்கள் உடன் எடுத்து செல்வதில்லை. இத்தகைய ஒரு சந்நியாசி சந்நியாச அடையாளங்களை ஏற்றுக்கொள்ளவோ அல்லது விலக்கிவிடவோ சுதந்திரம் பெற்றவராவார். கிருஷ்ண உணர்வை பரப்புவதற்கான வாய்ப்பு எங்குள்ளது என்பதே அவருடைய ஒரே எண்ணமாகும். சில சமயங்களில் தண்டமும் கமண்டலமும் அவ்வளவாக வரவேற்கப்படாத அந்நிய நாடுகளுக்கு கிருஷ்ண பக்தி இயக்கமானது அதன் பிரதிநிதிகளாகிய சந்நியாசிகளை அனுப்புகிறது. நம்முடைய புத்தகங்களையும் தத்துவத்தையும் அறிமுகப்படுத்தும் பொருட்டு நமது பிரச்சாரகர்களை சாதாரண உடையில் அனுப்புகிறோம். மக்களை கிருஷ்ண உணர்வை நோக்கி ஈர்ப்பதே எங்களுடைய ஒரே நோக்கமாகும். இதை சந்நியாசிகளின் உடையிலோ அல்லது வழக்கமான சாதாரண உடையிலோ செய்யலாம். கிருஷ்ண உணர்வில் ஆர்வத்தை பரப்புவதே எங்களுடைய ஒரே விருப்பமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 9 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.